வணக்கம் பத்திரிகையாளர் கோடங்கி. ரஜினிகாந்தினுடைய விழா மேடையா இருக்கட்டும், ரஜினிகாந்த் கலந்து கொள்கிற எந்த ஒரு மேடையா இருக்கட்டும், அவர் ஏதாவது ஒரு விஷயம் பேசினாலும் அது பரபரப்பை பத்திக்கும். தொடர்ந்து ஒரு குறைந்தபட்சம் ஒரு ஒரு வார காலத்துக்கு அல்லது ஒரு பத்து நாளைக்காவது அதை பத்தி பேசாம இருக்கவே மாட்டாங்க. அவர் எந்த மேடை, அது அரசியல் மேடையா இருக்கலாம். அரசியல் மேடைனா அவரு வந்து போய் ஏதாவது ஒரு மீட்டிங்ல கூப்பிடுறாங்கன்னா அது ஒரு அரசியல் சார்பான மேடையில அவர் ஏறினா கூட அங்க அவர் ஏதாவது ஒரு கதை ஒண்ணு பேசுறாரு, இல்ல ஒரு ஒரு விஷயத்த பேசிட்டு வந்தாருன்னா அது அந்த வாரம் முழுக்க பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கும். அது மாதிரி ரஜினிகாந்த் நிகழ்ச்சிக்கு வராருன்னா இன்னைக்கு என்ன சொல்ல போறாரு தெரியலையே, இன்னைக்கு என்ன குட்டி கதை சொல்ல போறாரு, எதை பத்தி பேசுவாரு தெரியலையே அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பையும் கிரியேட் பண்ணி வைக்கும். சொல்லவே வேணாமே, அவருடைய படம் vettaiyan, அவருடைய படத்துல அவர் ரொம்ப ஹாப்பியா வந்து முதல் பாடல் ஆடின ஆட்டம் வந்து இன்னைக்கு வரைக்கும் பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்கு. ரெண்டாவது சிங்கிளும் அதை விட பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்கு. அந்த விழா மேடையில அவர் என்ன பேச போறாரு, என்ன கதை சொல்ல போறாரு அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பு இயல்பாவே கூடும் இல்லையா? அப்படிதான் கூடி இருந்தது. ஏன்னா காரணம் என்ன அப்படின்னா, கடந்த ஜெயிலர் படத்தினுடைய விழா மேடையில அவர் சொன்ன அந்த குட்டி கதை வந்து அந்த படத்தினுடைய வெற்றிக்கே பெரிய பங்காற்றுதுன்னு கூட சொல்லலாம் நம்ம. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அந்த kakka kazhugu கதை வந்து பெரிய லெவல்ல பரபரப்பை கிரியேட் பண்ணி அந்த kakka kazhugu அப்படின்றதுக்கு ஒரு டெபினிஷனை கொடுத்து எல்லாம் அவர் பேசிட்டு போயிட்டாரு. ஆனா அதுக்கப்புறம் காக்கா யாரு, கழுகு யாரு, இது என்ன அது என்னன்னு டீகோட் பண்ணி அப்படி பேசி இப்படி பேசி இது அவரை தான் சொன்னாரு, இது இவரை தான் சொன்னாருன்னு பெரிய பிரளயமே வெடிச்சுது. ஒரு வழியா படம் ஓஹோன்னு ஓடி பெரிய ஒரு விஷயம் நடந்த பிறகு வெற்றி விழால சொல்றாரு, நான் சொன்ன விஷயமே வேறங்க, இது வந்து இப்படி திரிச்சு விட்டாங்க, அப்படிலாம் நான் எந்த அர்த்தத்திலையும் யாரை குறித்தும் பேசவே இல்லைன்றத அதுக்கப்புறம் வந்து சொல்லும் போது அதான் என்ன சொல்ல வரேன்னா, அவர் என்ன பேசினாலும் சர்ச்சையாகும், என்ன பேசினாலும் பரபரப்பாகும். அந்த மாதிரி ஒரு ஒரு விழா மேடையிலும் ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா? இப்ப நம்ம இது வந்து ஜெயிலரோட விழா மேடையில காக்கா கழுகுனாரு, அது ஒரு பெரிய பரபரப்பும் சர்ச்சையும் உருவாச்சு. அதோட இவருடைய ஸ்பீச் வந்து அடுத்த கட்டத்தை எங்க போச்சு அப்படின்னா, அதுக்கப்புறம் பல மேடைகள். ஆனா அந்த மேடையில குறிப்பிடத்தக்க மேடை வந்து ஒரு நூல் வெளியீட்டு விழா. அது வந்து ஒரு அமைச்சருடைய நூல் வெளியீட்டு விழா. அவர் எழுதுற நூல், அவரு பேசிக்கலி ஒரு சினிமாக்காரர், ஒரு தயாரிப்பாளராக இருந்திருக்கார், ஃபைனான்ஸ் பண்றாரு, ஆஹ் படங்கள் தயாரிச்சிருக்காரு, விநியோகம் பண்ணியிருக்காரு. ஏவா வேலு அவருடைய புத்தக வெளியீட்டு விழால ஒரு திமுக முதல்வரை, திமுக கட்சியினுடைய பொதுச் செயலாளரை வச்சுக்கிட்டு, திமுக கட்சியினுடைய தலைவராக இருக்கிற முதலமைச்சரை மேடையில வச்சுக்கிட்டு ஓல்டு ஸ்டூடெண்ட் கதையை வந்து பேசி ஒரு பெரிய பரபரப்பும் பெரிய சர்ச்சையும் பெரும் புகைச்சலும் அங்க வந்து பூதாகரமா வெடிச்சு இன்னைக்கு வரைக்கும் அது ஓடிக்கிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி வந்து ரஜினிகாந்த் என்ன பேசினாலும் ஒரு பரபரப்பு. இப்போ இந்த வேட்டையினுடைய விழா மேடையில அவர் ஏதாவது பேசாம இருப்பாரா, இல்ல பேசாம அவர் கடந்து போட்டா நாம வந்து அதாவது ரசிகர்கள் அந்த படத்தை பார்க்கணும்னு ஆர்வமா இருக்கிற ரசிகர்கள் வந்து இன்னும் இப்படி ஆகி போச்சுன்னு நினைச்சிட மாட்டாங்களா, அதனால அவர் கதை தயார் பண்ணாமே வந்திருப்பாரு அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. அது மாதிரி உங்களை மாதிரி நானும் எதிர்பார்த்தேன். கரெக்டா அதுக்கேற்ற மாதிரியே ஒரு கதையும் அவரு சொல்லிட்டாரு. இப்ப அந்த கதையில இருந்து நம்ம புரிஞ்சுக்கிற விஷயம் என்ன அது நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு நான் சொன்னேன்னா, ஒருவேளை உங்களுக்கு அது வேறு மாதிரி ஒரு ஒருத்தருடைய பார்வையில ஒரு ஒருத்தருடைய பேச்சு மாறுபடும். நான் சொல்ற விதம் ஒரு மாதிரி இருக்கும், நீங்க அதை புரிஞ்சுக்கிற விதம் வேற மாதிரி இருக்கும். அது நீங்க இயல்பாவே புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதுல எதுவும் சர்ச்சை இருக்க வாய்ப்பு இல்லை. ஒருவேளை இல்லை இல்லை இவர் இவரை தான் சொல்லியிருப்பாரோ அப்படின்னு நினைச்சா நம்ம பார்வைக்கு அவர் அப்படிதான் தெரியும். சிம்பிளா ஒரு பழமொழி சொல்லணும்னா, காமாலைக்காரனுக்கு பாக்குறதெல்லாம் மஞ்சளா தெரியும். கூலிங் கிளாஸ் போட்டு பாத்தீங்கன்னா என்ன என்ன தெரியும் உங்களுக்கு? கூலா இருக்கும், கருப்பா இருக்கும். கண்ணாடி கழட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து வெளிச்சம் பளிச்சுன்னு தெரியும். அந்த மாதிரி தாங்க இப்ப இவர் இந்த விழா மேடையில் என்ன பேசிட்டாருன்றீங்க, நிறைய பேசினாரு. நம்ம அந்த அவர் பேசின ஸ்பீச்சை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வேறு வேறு விஷயங்களோடு தொடர்பு படுத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இப்ப இந்த குட்டி கதை என்ன சொன்னார் அப்படின்னா, கடந்த முறை காக்கா கழுகுனாரு, இந்த முறை ஒரு கழுதை, ஒரு டோபி, ஒரு முனிவர், அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்குள்ள வந்துட்டார். அப்ப கழுதை யாரு, அந்த டோபி யாரு, முனிவர் நிலைக்கு போன ஆள் யாரு அப்படின்றது தான் இன்னைக்கு வந்து ஆஹ் எல்லா பக்கமும் பேசப்படுகிற பேச்சா இருக்கு. அதுல முனிவரோட விட்டுருவாங்க எல்லாரும், அந்த டோபியை கூட விட்டுருவாங்க, பெரிய பிரச்சனையே ஆக்க மாட்டாங்க. இல்ல சலசலப்பை ஏற்படுத்தணும், சர்ச்சை ஏற்படுத்தணும் நினைக்க மாட்டாங்க. இந்த கழுதைன்னு சொன்னாரு பாருங்க, யாரா அந்த கழுதை அப்படின்றது தான் இப்ப வந்து எல்லாரும் கேள்வி கேட்கிற விஷயமா இருக்கும். அது மட்டும் பேசல அவரு, அந்த க அந்த கதை சொல்லி முடிச்ச பிறகு அதுக்கப்புறம் இந்த இந்த சமுதாயத்துல இந்த சமூகத்துல சகுனிகள் நிறைய இருக்காங்க. சகுனிகள் நிறைந்த அந்த சமூகத்துல நல்லவனா இருக்கிறது மட்டும் பத்தாது, சாமர்த்தியமா புத்திசாலித்தனமா இருக்கிறது தான் மிக முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்ற அந்த விஷயத்தையும் அவர் வந்து அங்க பதிவு பண்ணியிருக்காரு. அப்ப சகுனின்னு யார சொன்னாரு அப்படின்ற ஒரு கேள்வியும் இப்போ இணையம் முழுக்க நிறைய ஏதாவது கிடைக்குமா, வெறும் வாயே மின்னுட்டு இருக்கிறவங்களுக்கு அவல் கொடுத்தா என்ன நடக்கும்ன்ற மாதிரி இப்ப சகுனின்னு இவர் தான் சொன்னாரு, பக்காவா தெரியுது இது இவர் தான் சொல்லியிருக்காரு, கழுதைன்னு இவர் தான் சொன்னாருன்னு ஒரு கூட்டம் கிளம்பி இருக்கு. அப்புறம் அந்த மேடையில் ஏன் இதெல்லாம் தேவையில்லாம பேசினாங்கன்னு ஒரு கூட்டம் கிளம்பி இருக்கு. அந்த கழுத கதை என்ன நம்ம பார்ப்போம், அவர் என்ன சொன்னாரு, நம்ம எப்படி நான் எப்படி புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதாவது என்னன்னா, அவரு கதை சொல்ல, vettaiyan கதை சொல்ல டைரக்டர் போனப்ப, சார் எனக்கு வந்து நீங்க முள்ளு மலரும் அப்புறம் வந்து போனா ஒரு கேள்விக்குறி இந்த மாதிரி பார்த்து அந்த ரஜினியினுடைய அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் வந்து மீண்டும் சினிமாக்குள்ள வந்து மக்கள்கிட்ட வந்து அப்படி ஒரு ரஜினியை நம்ம வந்து திருப்பியும் பிரசன்ட் பண்ணலாமா அப்படின்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை சார் அப்படின்னு. அதுக்கு வந்து அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, இப்ப யூஸ்வலா வந்து யாரும் கடந்த கால வாழ்க்கையை மறந்துட்டு தான் இன்னைக்கு வந்து நாட்டில் நடந்துகிட்டு இருக்காங்க. நம்ம எப்படி கடந்து வந்தோம், யாரால் இந்த இடத்துக்கு வந்து உட்கார்ந்துருக்கோம், இந்த உயர்வுக்கு யார் காரணம், நமக்கு யாரெல்லாம் நம்முடைய வளர்ச்சிக்கு உதவுனாங்க அப்படின்றதெல்லாம் யாருமே யோசித்து பார்க்கறது கிடையாது. ஆனா அந்த விதத்துல ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் அவர் பெரும்பாலும் பல இடங்கள்ல தன்னை உயர்த்தி தன்னை உயர்த்த உட்கார வச்ச இடத்துல இருக்கிற யாரெல்லாம் தன்னுடைய வளர்ச்சிக்கு உதவுனாங்களோ எல்லாருக்கும் அவரால் என்ன முடியுமோ அதெல்லாம் செஞ்சிருக்காருன்றது தான் நமக்கு தெரிஞ்ச விஷயம்.
ஒருவேளை உங்களுக்கு என்னை விட அவர் அதிகமா தெரியும், இல்ல இல்ல அவர் இவருக்கெல்லாம் செய்யவே இல்லைன்னு சொன்னா தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்க. அப்போவாது நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது கண்டிப்பாக அப்படி இருக்க வாய்ப்பே இல்லை. ஸோ அதனால நான் சொல்றேன். நான் இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த மாதிரி வந்து தன்னுடைய வளர்ச்சிக்கு உதவியவர்களெல்லாம் ரொம்ப ஞாபகம் வச்சுக்கிட்டு அவங்களுக்கெல்லாம் நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறவரு. ஆஹ் பெரும்பாலும் நம்ம உயர்த்தி விட்டவங்களை அவங்க இல்லவே இல்லைன்னா கூட அவங்களுடைய புகழ் பாடுற விஷயம் இருக்குல்ல, அதுல ரஜினியை மிஞ்சவே முடியாது. பாலச்சந்திரன் எங்க போனாலும் நினைவுபடுத்துவாரு, மகேந்திரன் அவர்களை எங்க போனாலும் நினைவுபடுத்துவாரு. மறக்கவே முடியாத நபர்கள்னு சில இயக்குநர்களை வச்சிருக்காரு அவர். அந்த அந்த மாதிரியான ஒரு பெரிய ஒரு ஆஹ் நினைவாற்றல் மட்டும் இல்லைங்க, அந்த நன்றி உணர்ச்சின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை நம்ம கண்டிப்பா நம்ம வந்து பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம் தான் அது. இந்த கதையில கூட இந்த விஷயம் அவர் வந்து சொல்லும் போது, இந்த மாதிரி எனக்கு ஒரு ரஜினியை நான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லும்போது, நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் கிடையாதுங்க. அந்த ரஜினிக்கு வந்து அந்த ரஜினியை உருவாக்குன நபர் வந்து நான் கிடையாது. நான் அப்பெல்லாம் வந்து எத்தனை டேக் வாங்குவேன் தெரியுமா உங்களுக்கு? அது முழுக்க முழுக்க அந்த இயக்குனரை தான் சேருங்க. அந்த இயக்குனர் கொடுத்த ஒரு விஷயம்தான் அது. அவர் கொடுத்ததை நான் செஞ்சேன், அவர் என்னை செதுக்குனாரு, அவர் என்னை வந்து அப்படி உருவாக்குனாரு அப்படின்னு சொல்லி அந்த விழா மேடையில் இல்லாத மகேந்திரன், இயக்குனர் மகேந்திரன் குறித்து ஒரு நெகிழ்ச்சியான ஒரு விஷயத்த, மகேந்திரன்னு பேர் சொல்லல, அந்த அந்த நெகிழ்ச்சியான ஒரு விஷயத்தை அவர் வந்து சொல்லணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா இன்னைக்குள்ள காலகட்டம் எப்படி இருக்கு அப்படின்னா, அதுவும் வந்து நம்ம எப்ப இருக்கோம், இருபத்தி நாலுல இருக்கோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கோம். டெக்னிக்கல் அதிகமா உள்ள டெக்னாலஜி வளர்ந்துகிட்டு இருக்கிற இந்த டைம்ல மெஷின் லைஃப் ஒரு செகண்டுக்கு செகண்ட் மாறிக்கிட்டே இருக்காங்க மனிதர்கள். இயந்திர வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம யாருக்கு முன்னாடி ஓடுறோமோ அவங்க முன்னாடி ஓடிக்கிட்டே இருக்கும், பின்னாடி திரும்பி பார்க்கறதே கிடையாது. அந்த மாதிரி எந்திர வாழ்க்கை, வேகமான வாழ்க்கையில ஓடிட்டு இருக்கிற நமக்கு என்ன பெருசா சாதிச்சிட போறோம் நம்ம அப்படின்னு யோசிக்கிறதே கிடையாதுங்க. அந்த நேரத்துல நம்ம வளர்ச்சிக்கு யார் உதவுனாங்க, நம்மளை யார் இந்த இடத்துல உட்கார வச்சா யாராவது யோசிப்பாங்களா? யோசிக்கவே மாட்டாங்க, அது சொல்லவும் மாட்டாங்க. பெரும்பாலும் ஒருவேளை அப்படியே ரொம்ப ஞாபகமா வச்சு பேசுற மாதிரி இருந்தா கூட சில நேரங்கள் நடிப்பா தான் இருக்கும். விழா மேடை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விழா மேடை நடக்குது, யாரோ ஒருத்தர் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னா, சார் அவங்களுக்கு இப்படி பண்ணாங்க சார், இவங்க இப்படி பண்ணாங்க சார்னு சொல்லி பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் பார்த்து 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 பேசுவாங்க. இல்லைன்னா அந்த அழைப்புதரை பார்த்து மறக்காம பேசிடுவாங்க. பல பேர் வந்திருக்கவே மாட்டாங்க அந்த ஃபங்க்ஷனுக்கு, ஆனாலும் அந்த பேர் இருக்கும் அதுல, அதனால அந்த பேர்ல வச்சு படிச்சிருவாங்க. அப்புறம் பேசி முடிச்சுட்டு போய் உட்காரும் போது பக்கத்து சீட்ல அப்போதான் ஒருத்தர் வந்து உட்கார்ந்துருப்பார். ஆஹா இவரை பத்தி சொல்லாம விட்டோமேனு திருப்பி போய் மைக்கு பிடிச்சி அவர் வந்திருக்காருங்க, அவர் இன்னார் பண்ணாருங்க, இது பண்ணாருங்கன்னு சொல்லி அவர் ஒரு ரெண்டு வார்த்தை புகழ்ந்துட்டு வந்து உட்காருவாங்க. இது காலங்காலமா நடந்துகிட்டு இருக்கிற ஒரு விஷயம். ஆனா அந்த விழா மேடையிலேயே இல்லாத ஒரு நபர், அவர் இறந்து பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஆனால் அன்றைக்கு அவர் கத்துக் கொடுத்த ஒரு விஷயம், தனக்கான ஒரு பரிணாம வளர்ச்சியில ஒரு ரஜினிக்கான ஒரு இயல்பான ஒரு விஷயத்த உருவாக்குனாரு. ஒரு நடிகன் நடிகன் எப்படி எப்படி இருக்கணும் அப்படின்றத உருவாக்குன அந்த முள்ளும் மலரும் இன்னைக்கும் எவர் கிரீன் படமா இன்னைக்கு ரஜினிகாந்துக்கு ஒரு பேர் சொல்லக்கூடிய படம். அதுக்கப்புறம் கமர்ஷியல் ஏகப்பட்டது பண்ணிட்டாரு. கமர்ஷியல் படங்களுக்கும் யதார்த்த படங்களுக்கும் வித்தியாசம் இருக்கு. அந்த மாதிரி முள்ளும் மலரும் மாதிரியான படங்கள்லாம் இன்னி இன்னொரு ரஜினி போனா ஒரு கேள்விக்குறி, அந்த மாதிரி படங்களுக்கெல்லாம் வந்து அந்த ரஜினியை இப்ப நம்ம வந்து பார்க்கணும்னு ஆசைப்பட்டா கூட பார்க்க முடியாது. அதுதான் அந்த விழா மேடையிலேயே அவர் சொன்ன விஷயம், ரஜினிகாந்த் கமர்ஷியல் படங்களை இயக்குவதற்கு இயக்குநர்களே இல்லை அப்படின்னு. ஏன்னா இந்த மாதிரி மாஸ் ஹீரோக்களுக்கு கமர்ஷியல் படங்களை இயக்குற நிறைய பேர் இயக்குநர்கள் வருவாங்க. ஆனா மாஸ் ஹீரோக்களுக்கு ஒரு பிரம்மாண்ட ஃபேன் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கிற நடிகர்களுக்கு அப்படி ஒரு இயக்குநர்கள் வந்து அவங்க கிடைக்க மாட்டேங்கிறாங்க, வரமாட்டேங்கிறாங்கன்னு அந்த ஆதங்கத்தையும் ரஜினிகாந்த் அந்த மேடையில சொன்னாரு. இப்ப கழுத கதைக்கு வந்துருவோம் நம்ம. இந்த கழுத கதை ஏன் வந்துச்சு அப்படின்னா, அப்படி அவர் கேட்கும் போது அப்போ வந்து அவருக்கு ஒரு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி வந்துங்க ஒரு ஊர்ல, ஏன்னா அவர் தான் உருவாக்குனாரு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் வந்து ஒரு டோபி ஒருத்தன் இருந்தாங்க ஒரு ஊர்ல. டோபினா யாரு? சலவை தொழிலாளி. அந்த அந்த பீரியட்லாம் அவங்கள அப்படிதான் கூப்பிடுவாங்க. அந்த ஊர்லயும் யாராவது ஒரு ஒருத்தர் தான் இருப்பாரு. அவர் வந்து ஊர்ல இருக்கிற எல்லா துணிகளையும் கலெக்ட் பண்ணுவாரு. அந்த கலெக்ட் பண்ண துணிகள் எல்லாம் அந்த அவர் ஒரு கழுதை வச்சிருப்பாரு. அந்த கழுதை மேல வச்சுட்டு ஆத்தங்கரைக்கு போயிட்டு அந்த துணிகள் எல்லாம் வந்து துவைச்சி திருப்பி அந்த ஊர்ல ஊருக்கு எடுத்துட்டு போய் கொடுப்பாரு. இது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். அந்த ஊர்ல ஒரு நபர் தான் இருப்பாரு. அவர் அங்குள்ள எல்லா துணிகளையும் கலெக்ட் பண்ணி அழுக்கள் வெளுத்து வாங்கி சுத்தப்படுத்தி கொடுக்கறது அவரோட வேலை. இப்படியே ஓடிக்கிட்டு இருந்த லைஃப்ல திடீர்னு ஒரு நாள் வந்து அந்த டோபியினுடைய அந்த கழுதை காணா போயிடுது. காணா போன உடனே வாழ்க்கையே போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஃபீல் பண்ணிடுறாரு அந்த டோபி. ஏன்னா அவருக்கு வந்து ஆஹ் அந்த கழுதை தான் உலகமே. ஏன்னா அது அதுதான் கொண்டு போய் துணிகளை எடுத்துட்டு வரோம், திருப்பி துணிகளை தூக்கிட்டு வரோம், சுமந்துட்டு வரோம், எல்லா வேலையும் அதான் செய்யும். எல்லா வேலையும் செய்யற அந்த கழுதை வந்து அவருடைய வாழ்வாதாரத்துக்கு முக்கியமான கழுதை காணா போன உடனே அவர் வந்து ஒரு மாதிரி ஆயிடுறாரு, பித்து பிடித்த நிலைமைக்கு ஆயிடுறாரு. என்ன செய்யறதுன்னு தெரியல, அடுத்த விஷயங்கள் செய்வதற்கு தெரியாம மனநிலை ஒரு மாதிரியா பாதிக்கப்பட்ட ஒரு மாதிரி ஒரு மரத்தடியில போய் உட்கார்ந்துடுறாரு. மரத்தடியில உட்கார்ந்த உடனே அவர் வந்து சாப்பிடாம அந்த மாதிரி ரொம்ப ஒரு மாதிரியா இருந்த உடனே அவரு பார்த்த எல்லாரும் என்ன பண்றாங்க, ஏதோ ஒரு சாமியார் வந்துட்டார் போல இருக்கு, பேசாத சாமியாரு, அவர் பேச மாட்டாருப்பா, அருள்வாக்கு வந்து சைன்ல தான் காட்டுவாரு, சைகையில தான் காட்டுவாருன்னு. இங்கதான் வந்து நீங்க வந்து ஒரு பாலத்துக்கு மேல ஒரு ஒரு பிரிட்ஜ் இருக்குன்னு வச்சுங்களேன், ஒரு ரெண்டு பேர் எட்டி பார்த்தாங்கன்னா என்னத்துக்காக எட்டி பாக்குறாங்கன்னு யாரும் பார்க்க மாட்டான். உடனே டக்கு ரெண்டு பைக் நிற்கும், அந்த நாலு பேர் வந்து எட்டி பார்ப்பான். நாலு பேர் எட்டி பாக்குறாங்க, ஒரு அஞ்சு பைக் நிக்குது, இல்ல மூணு பைக் நிக்குது, ஒரு எட்டு பேர் எட்டி பாக்குறாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்ததுன்னா டக்கு டக்கு டக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது பைக் நிற்கும், ஒரு நூத்தம்பது பேர் அந்த பாலத்துக்கு எட்டி பார்த்துட்டு இருப்பான். என்ன பார்த்துட்டு இருக்கான்னு எவனுக்குமே தெரியாது. ஆளாளுக்கு ஒரு கதை சொல்லுவான், அங்க அது போச்சுங்க, அது இங்க போச்சுங்க, இது இது ஊச்சுங்க, அது அப்படி போங்க, அவங்களுக்கு நினைச்சதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. எதுவுமே தெரியாது. கடைசியில முதல்ல எட்டி பார்த்தா பாருங்க ரெண்டு பேரு, அவன் வீட்டுக்கு போய் அரை மணி நேரம் ஆயிருக்கும்.
கடைசியில எட்டி பார்க்குற ஆட்கள் ஏதோ ஒரு கதையோட கிளம்பி போவாங்க. இது எல்லா இடங்களையும் நீங்களும் பார்த்து சிரிச்சிருப்பீங்க, இல்லை நீங்களே அந்த மாதிரி எட்டி பார்த்த ஆட்களாகவும் இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி வந்து இந்த சாமியார் மாதிரி நான் போய் உட்கார்ந்த அந்த முனி அந்த டோபிக்கு, இவர் டோபின்றதே தெரியல யாருக்கும். அங்க அப்படியே ஆஹ் கழுதையை தேடி அலைஞ்சு திரிஞ்சு அதுல தாடி கீடி எல்லாம் பயங்கரமா வளர்ந்து போயிருக்கும். அதுல போய் அவர் வந்து ஒரு மரத்தடியில உட்கார்ந்துட்டாரு. அவர் சாமியார் ஆயிட்டாருன்னு நினைச்சிட்டாங்க. அப்போ அவருக்கு வந்து இப்பதான் எங்க பார்த்தாலும் சாமியார் முளைச்சா கூடவே சீசனுங்க முளைச்சிருவாங்கல்ல, சிஷியனுங்க கொஞ்சம் பேர் வந்துட்டாங்க. இந்த சாமியாரை வச்சு அவங்க ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஏதோ பண்ண ஆரம்பிச்ச உடனே சாமியார் கையை காட்ட காலை காட்ட அவரை வந்து பார்த்துட்டு போனா ஏதோ நடக்கு. அதான் குருவி உட்கார பணமழை இந்த கதைன்னு ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, ஒரு பழமொழி. அந்த மாதிரி வந்து இந்த சாமியாரை பார்த்துட்டு போய் இவர் கையை கையை ஆட்டினார்னா உடனே நல்லது நடக்கணும்னா சாமியாருக்கு கிரேஸ் ஏறுது, பயங்கரமா செல்வாக்காயிறாரு. பேசாத சாமியார் சிஷ்யங்க மூலமாவே அவர் நிறைய விஷயங்கள் வந்து அவருக்கு அவருடைய புகழ் பரவ ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ஒரு இது இப்படியே போயிட்டு இருக்கு. இப்ப இவருக்கு வந்து என்ன நடக்குதுன்னே தெரியல. திடீர்னு பார்த்தா ஒரு நாள் வந்து இந்த மாதிரி உட்கார்ந்து இருக்கும்போது அவருக்கு முன்னாடியே அந்த அவர் தொலைந்து போனதாக தேடிக்கிட்டு இருந்த கழுதை வந்து நின்றுடுது. இந்த கழுதையை பார்த்த உடனே அப்பதான் இவர் பேசுறாரு, ஐயோ என் கழுதை கிடைச்சிருச்சு, என் கழுதை என் கழுதை கிடைச்சிருச்சுன்னு சொன்ன உடனே பக்கத்துல இருந்த எல்லாருக்கும் அதிர்ச்சி, ஷாக்கு. என்னடா இவ்வளவு நாள் பேசாத ஒரு சாமியார் முனிவர், ஆஹ் வெறும் சைகையிலேயே சொல்லிக்கிட்டு இருந்தவர் திடீர்னு கழுதையை பார்த்துட்டு என் கழுதை என் கழுதைன்றாருன்னு உடனே சிஷியனுங்களுக்கெல்லாம் பதட்டமாயிட்டாங்க. ஏன்னா சாமியாரை வச்சுதானே அவங்க வருமானம் பார்த்துட்டு இருக்காங்க. பெரும்பாலும் அந்த சாமியாருக்கு எதுவும் பெருசா இருக்காது, அதை சுத்தி இருக்கிற சிஷியனுங்களுக்கு தான் பயங்கரமா கொள்ள லாபம் இருக்கும். இவங்களுக்கு பதட்டம் ஆயிடுச்சு, ஐயோ திருப்பி இப்போ நம்ம ஊர்ல காணா போன, ஏன்னா இப்ப கழுதை காணா போனப்ப டோபியையும் அங்கங்க தேடிக்கிட்டு இருந்தாரு. அப்ப கொஞ்ச நாள் அந்த டோபியை தெரிஞ்சவங்க, அதுக்கப்புறம் தாடி அதெல்லாம் வச்சு ஒரு மாதிரி ஆளே சாமியார் ஆயிடணும்னு டோபியெல்லாம் மறந்துட்டாங்க. இப்ப திடீர்னு கழுதை கடிச்சு ஒரு சத்தம் போட்டவனதான் ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கு, ஆஹா இவருக்கு நம்ம டோபிடா, இவரு இவர் முனிவர் கிடையாது டோபி, ஆஹா நம்ம வந்து இது பண்ணிட்டோமே அப்படின்ற மாதிரி அவங்க யோசிச்சிருக்காங்க. ஆனா அந்த சிஷியனுங்க என்ன பண்ணிட்டானுங்க, இனிமே நீங்க உங்க ரேஞ்ச் ஏறி போச்சு, வேற லெவல் போயிட்டீங்க, இனிமே உங்க டோபி வாழ்க்கைலாம் ஒத்து வராது உங்களுக்கு, அதெல்லாம் வேலைக்கு ஆகாது, நீ சாமியாராவே உட்காரு அப்படின்னு சொல்லி அவரை சாமியாராவே உட்கார வச்சுட்டாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இந்த கழுதை அப்ப யாரு, இந்த சாமியார் யாரு, ஏன் இந்த கதைய அவர் வந்து நம்ம ஞானவேல் போயிட்டு ஐயா சாமி நான் வந்து உங்களை வந்து super star நீங்க, ஆனா நான் உங்களை எப்படி ரசிச்சேன் அப்படின்னா முள்ளு மலர்ல இருந்த ரஜினிகாந்த் மாதிரியும் போனா ஒரு கேள்விக்குறியில இருந்த ரஜினிகாந்த் மாதிரியும் இந்த மாதிரி தான் நான் உங்களை ரசிச்சேன், அப்படி ரசிச்ச எனக்கு வந்து வேணும், அப்படி ஒரு ரஜினியை நான் திரும்பியும் வந்து உங்களுக்கு காமிக்கணும், ஸ்கிரீன்ல காமிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த கழுத கதையை சொல்லியிருக்காரு, சொன்னாரு அப்படின்னு சொன்னா எதை எதோடு ஒப்பிடுறாரு அப்படின்னா, அந்த காலகட்டங்கள்ல நான் வந்து ஒண்ணுமே கிடையாதுங்க, என்னை முழுமையா செதுக்குனது வந்து அந்த இயக்குனர் தான். அவர் என்ன சொல்லி கொடுத்தாரோ அதை நான் அப்படியே வந்து தட்டாம செஞ்சேன். நான் பல டேக் வாங்கினேன், அப்ப பத்து டேக் பதினெட்டு டேக்லாம் வாங்கினேன். ஆனா அதுக்கு அத்தனைக்கும் அந்த கிரெடிட் இன்னைக்கு சொல்றீங்கல்ல, ஒரு முள்ளு மலரும் ரஜினிகாந்த் ஒரு வந்து ஒரு ஆஹ் நம்ம இந்த இந்த போனா ஒரு கேள்விக்குறி ரஜினிகாந்த் எல்லாம் நம்ம சொல்லி அந்த பேர் எனக்கு கிடைச்சதுக்கு நான் காரணம் இல்லை, அதுக்கு முழுக்க முழுக்க அது வந்து இயக்குனர் தான் காரணம் அப்படின்னு சொல்லி மறைந்த இயக்குனர் மகேந்திரனை குறித்து ஒரு பெரிய புகழாரம் வந்து சொல்லக்கூடிய லெவல்ல தான் அந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. ஆனா இந்த கழுதை காணாம போன டோபியா இருந்தவர் எப்படி முனிவரா மாறினார்னா, இன்னைக்கு முனிவரா இருக்கிறவரை வச்சு வருமானம் பார்த்துட்டு இருக்காங்களே சிஷ்யருங்க, இது வேற எதுவும் இல்லைங்க, அவர் வாழ்க்கையில் நடந்த விஷயத்தை தான் அவர் சொல்லியிருக்காரு. அவர் இன்னைக்கு வந்து கமர்ஷியல் ஹீரோவா மாறிட்டார், பக்கா கமர்ஷியல் ஹீரோவா மாறிட்டாரு. அவர் வந்து என்ன நினைக்கிறாருன்றதெல்லாம் பெருசு கிடையாது, அவர் பேசணும்னு அவசியமே இல்லை. அவர் சும்மா கையை காட்டினாலே போதும், அப்படி சும்மா முடிய அப்படி ஒதுக்கி விட்டாலே போதும், சும்மா வேகமா நடந்தாலே போதும், அப்படி சும்மா அப்படி ஒரு கண்ணாடியை தூக்கி போட்டாலே போதும், பேச்சே கிடையாது, டைலாக்கே வேணாம், சும்மா சைகையில அப்படி ஏதோ ஒன்று பண்ணிட்டு போனாலே போதும், அவங்கள வந்து பரபரப்பா கொண்டாடுறாங்கல்ல. இப்படி இருக்கிற இந்த கமர்ஷியல் ஹீரோவா என்னை உட்கார வச்சு சுத்தி இருக்கிற சினிமா ரசிகர்கள் என்னை அப்படி வந்து மாத்திட்டாங்க. இப்ப நானே நினைச்சா கூட திரும்பியும் அந்த வாழ்க்கைக்குள்ள அந்த ஒரு இடத்துக்குள்ள என்னால போக முடியாத இடத்துக்கு எனக்கு கொண்டு வந்து உட்கார வச்சுட்டாங்க. இந்த எல்லா விஷயத்துக்கும் காரணமே வந்து என் நான் காசு இல்லாம வந்தேன். நான் வரும்போது வந்து என்கிட்ட காசு கிடையாது, எனக்கு மொழி தெரியாது, எனக்கு வந்து என்கிட்ட எதுவுமே கிடையாது, ஆனா நடிக்கணுன்ற ஒரே ஆர்வம் மட்டும் இருந்துச்சு. தமிழ் மக்கள் தான் என்னை எல்லாத்தையும் இந்த இடத்துக்கு உட்கார வச்சிருக்காங்க, இந்த இடத்துக்கு உயர்த்தி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த கதையோட சேர்த்து அவருடைய வாழ்க்கையினுடைய பல்வேறு விஷயங்களையும் உள்ள சொல்லியிருக்காரு. இதுல கழுதைன்னு நீங்க யாரை வேணா நினைச்சுக்கலாம், டோபியா இருந்தது யாரை வேணா நினைச்சுக்கலாம். ஆனா நான் புரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, நான் என்னை சொ நான் வந்து நிறைய விஷயத்தை என் மேல் வச்சாலும் சுமந்தேன். நான் எனக்கு என்னை வந்து இந்த இடத்துக்கு வான்னு சொன்னா நான் வந்தேன். என் மேல என்ன வேணாலும் நீங்க பொதியை தூக்கி வச்சாலும் நான் அதை சுமக்கிற லெவல்ல இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் என்னை வந்து நான் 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 அந்த இடத்துல இருந்து என்னை மாத்துனாங்க. மாத்தும் போது பாத்தீங்கன்னா நான் வந்து அடுத்த கட்டத்துக்கு நான் எதுவுமே பேசலைன்னா கூட, நான் சும்மா கை காலாட்டி ஒரு ஸ்டண்ட் பண்ணா கூட அது பெருசா பேசப்பட்டுச்சு. இப்ப என்னை வச்சு படம் தயாரிச்சவர்கள், என்னை வச்சு படம் எடுத்த தயாரிப்பாளர் எல்லாருக்கும் லாபம் கிடைச்சது. அப்போ அதே பாணியிலேயே போக ஆரம்பிச்சேன். மீண்டும் நான் வந்து திரும்ப வந்து அப்படியே டிப்பிக்கலா மாறணும்னா கூட என்னால முடியாத நிலைமைக்கு இப்ப நான் வந்து ஒரு கமர்ஷியல் ஹீரோவா மாறி போயிட்டேன். அப்படி அது எல்லாமே இந்த இதுவும் நானே அதுவும் நானேன்ற மாதிரி தன்னை தானே வந்து அவர் ஒரு விஷயத்த சொல்லி சொல்லிக்கிட்டாரோ அப்படின்னு தான் எனக்கு படுது. நான் அப்படிதான் புரிஞ்சுக்கிட்டேன் நானு. ஆனா அதே நேரத்துல வந்து இந்த கழுதை கதை வந்து கழுதைய இவரை தான் சொன்னார் அவரை தான் சொன்னாருன்னு ஒரு கூட்டம் கிளம்பி வந்தாலும் அது வரும். நீங்க உஷாரா இருங்க, புரிஞ்சுங்க. தேவையில்லாத சர்ச்சைகளுக்குள்ள நம்ம சிக்க வேண்டாம், தேவையில்லாத சர்ச்சைக்குள்ள நீங்களும் சிக்காதீங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து சர்ச்சையை ஏற்படுத்தி அதன் மூலமா குளிர் காயறதுக்கு தான் நிறைய பேர் காத்திருக்காங்க. அப்புறம் இந்த மேடையில அவர் ஏதோ தப்பா பேசிட்டாருன்னு கூட சொல்லுவாங்க. அவர் ஒன்றும் தப்பா பேசவே இல்லை, யாரை குறித்தும் பேசவே இல்லை. அப்புறம் இன்னொரு விஷயம் ஒண்ணு சொன்னாரு, ஆஹ் aniruth சொன்ன விஷயம். அனி அனிருத்தை வந்து இவங்க ரெண்டு பேரும் சொன்னது. ஏன்னா வந்து ஞானவேல் சொன்னாரு எனக்கு நூறு சதவீதம் aniruth தான் வேணும்னாரு. இன்னொரு அடுத்த விஷயம் பேசும்போது ரஜினிகாந்த் இல்ல இல்ல எனக்கு ஆயிரம் ஆயிரம் மடங்கு எனக்கு வந்து அவர் தான் வேணும், நீங்க நூறு மடங்கு சொன்னா ஆயிரம் மடங்கு எனக்கு aniruth தான் வேணும்னு அனிருத்தை, ஏன்னா பட வெற்றிக்கு ஒரு முக்கியமான காரணம்னு அந்த aniruth அந்த மேடையில பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு வந்து இது ஸ்பெஷலான மேடை, எனக்கு எனக்கு இந்த இந்த மேடை மாதிரி எனக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லைன்றத அவர் பேசின உடனே அது எப்படி அவர் அப்படி சொல்லலாம்? ஏன்னா வந்து இன்னைக்கு அவர் வந்து அவர் தான் அறுபத்தி ஒன்பதுக்கு விஜயனுடைய அறுபத்தி ஒன்பதுக்கும் அவர் தான் இசையமைக்கிறாரு. பெரும்பாலும் பாத்தீங்கன்னா நீங்க அவர் வேலையை கரெக்டா செய்யறாரு. ஏன்னா வந்து இதே aniruth தான் வந்து உங்களுக்கு வந்து ஆஹ் விஜயனுடைய பீஸ்ட் படத்துல பயங்கர வைரலான அந்த பாட்டுக்கு ஆட்டம் ஆட்டம் போட வச்சாரு எல்லாரையுமே. அது மாதிரி அவர்கிட்ட போ போற விஷயத்துக்கு அவரு ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டா தான் பண்ணி கொடுக்குறாரு. அதை ட்விஸ்ட் பண்றதுக்கு கூட நிறைய சதி வேலைகள் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதையாவது ஒண்ணு வாய்க்கு வந்து அடிச்சு விடுவானுங்க. இப்போ ஒரு விஷயத்த கிளப்பி விட்டுருக்காங்க, ஏதோ aniruth வந்து ரஜினிக்காக மட்டுமே வேலை செய்யறாரு அப்படின்னு சொல்லி. அப்படி கிடையாதுங்க. ரஜினிகாந்துக்கு கூடுதலா ஏன் அட்டென்ஷன் எடுப்பாருன்னு சொன்னா அவர் தீவிர ரஜினி ரசிகர், நான் ரஜினி வெறியன்றார். அதுக்கு என்ன பண்ண முடியும் நம்ம? அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாதுங்க. நீங்க வந்து திறமை எங்க இருக்கு, எங்க உங்களுக்கான ஒரு பெரிய வரவேற்பு இருக்கோ அங்க கூடுதலா வேலை செய்வாங்க. இப்ப இந்த கடந்த முறை வந்து அவர் வந்து aniruth இல்லாம யுவன் சங்கர் ராஜோட வேலை செஞ்சாரு விஜய். அவருக்கு அவருக்கு என்ன பிடிச்சது, என்ன அவருக்கு புரிதல் இருந்தது, அவங்க ஏன் ஒன்னா சேர்ந்தாங்க, ஏன் வேலை செஞ்சாங்கன்னு. யூஸ்வலா யுவன் சங்கர் ராஜாவோட பிஜிஎம் வந்து எப்பவுமே நல்லா இருக்கும். அவர் அதுக்கு தனி ஸ்கோர் எடுப்பார். அதனால சும்மா சொல்லக்கூடாது நம்ம. யுவன் சங்கர் ராஜா வந்து சாதாரண இசையமைப்பாளர், அவரும் வந்து பிரம்மாண்டமான இசையமைப்பாளர். ரொம்ப பல்ஸ் பாக்குறது, யங்ஸ்டரோட பல்ஸ் பார்க்கக்கூடிய இசையமைப்பாளர் தான் யுவன் சங்கர் ராஜா. அவரும் பயங்கர ஹிட்டு, நேஷனல் அவார்டு பெற்ற பாடல்கள்லாம் கொடுத்தவர் தான். அவரும் குறைச்சு மதிப்பிட முடியாது. ஆனா கடந்த முறை அவர் வந்து விஜய்க்கு பண்ண கோட் படத்தினுடைய பாடல்கள் ஏன் அப்படி ஆச்சுன்றது தான் நமக்கு தெரிய வரல. ஸோ எனிவே அது ஏதோ ஒரு காரணம், அது அதை விட்டுருங்க, நம்ம அது நமக்கு வந்து அவசியம் இல்லாத ஒரு விஷயம். அந்த இடத்துல aniruth இல்லை, அது பெரிய குறையாக அந்த ரசிகர்களே வந்து பேசினாங்க. ஒருவேளை aniruth இருந்தா பாடல்கள் ஏதாவது வேற லெவலில் ஏதாவது பண்ணி விட்டுருப்பாரோ அப்படின்னு சொல்லி. நமக்கு காரணம் இல்லை. இப்போ வந்து அறுபத்தி ஒன்பதுல டக்குன்னு வந்து aniruth அங்க போயிருக்காரு. அவர் ஒரு இசையமைப்பாளர். யாரு எந்த ஹீரோ வந்து கேட்டாலும் தேதி இருந்தா அவங்க பண்ணி தரப்போறாங்க, அவ்வளவுதான் விஷயம். இதே aniruth வந்து அஜித்துக்கு பண்றாரு, இதே aniruth வந்து மற்ற நடிகர்களுக்கு பண்றாரு, யாருக்கு வேணா அவர் பண்றாருங்க. அவர் ஒரு இசையமைப்பாளர். யாருக்கு எந்த நேரத்துல எப்போ தேதி கிடைக்குது, அவங்க அதுக்கு சம்பளத்துக்கு ஒத்து போறாங்க, இந்த படம் கதை பிடிக்குது, நான் பண்ணித்தரேன்னு ஒத்துக்கிட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? அந்த வகையில அனிருத்தினுடைய அந்த விஷயம் வந்து அந்த படத்துக்கு அவர் உண்மையா வேலை செய்யறாரா, அவ்வளவுதான். ஆனா அதுக்குள்ள இப்ப அதுக்கு ஒரு சர்ச்சையை கலப்ப முடியுமா? அவர் அந்த மேடையில எப்படி அப்படி பேசலாம்லாம் ஒரு கூட்டம் கிளம்பி இருக்கு. ஓகே ரைட், எனிவே ஏதோ போயிட்டு போட்டோம். இப்ப கழுத கதை இந்த மாதிரி போச்சா?
கழுத கதையிலையும் பாத்தீங்கன்னா அவர் வந்து அவ்வளவு தூரம் தன்னை இறக்கி பேசிக்கிட்டாரு. அப்புறம் திடீர்னு பாத்தீங்கன்னா அந்த இடத்துலயே வந்து வேறொரு விஷயத்தையும் சொல்லிட்டாரு. இந்த உலகத்துல இந்த சமுதாயத்துல வந்து ஆஹ் சகுனிகள் நிறைந்த இந்த சமுதாயத்துல அவ்வளவு சா சாதாரணமா நல்லவனாலாம் இருந்துட முடியாதுங்க. அங்க வந்து சாமர்த்தியம் இருக்கும், நல்லவனா இருந்தா மட்டும் பத்தாது, சாமர்த்தியம் இருக்கணும், அது புத்திசாலித்தனமா இருக்கணும் அப்படின்னு சொன்னார் இல்லையா? அது நிஜம்தான். அது நீங்க எவ்வளவு காலம் நீங்க ரொம்ப நல்லவனாவும் நீங்க உங்களை காமிச்சுக்கிட்டாலும் ஏதோ ஒரு இடத்துல நீங்க வந்து அந்த நீங்க நல்லவர்கள் நினைக்கிறவர்களே பல நேரங்களில் நமக்கு சிக்கலை உண்டாக்குற ஆட்களா தான் இருப்பாங்க. இவ்வளவு காலம் இது தெரியாம போச்சு, நம்ம கூடவே இருந்தாங்களே, இது எப்படி தெரியாம போச்சு அப்படின்னு நீங்க நினைக்கும் போது உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி இருக்கும். அந்த அதிர்ச்சியை வெளிக்காட்ட முடியாது. ஏன்னா வந்து பாசத்துக்கு முன்னாடி அதெல்லாம் வந்து ஒண்ணும் இல்லாம போயிரும்ல. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம பார்க்க முடியும். அப்படி பல துரோகங்களை, பல ஏமாற்றங்களை, பல விஷயங்களை எல்லாம் சந்திச்சு கடந்து வந்திருப்பார் ரஜினிகாந்த். அதை தான் அதனுடைய வெளிப்பாடாக தான் அந்த மேடையில் அவர் பேசின அந்த விஷயத்தை தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். ஏன்னா எல்லாமே வந்து அடுத்து இப்ப இந்த vettaiyan ஆடியோ முடிஞ்சு, vettaiyan சினிமா முடிஞ்சு, ஆஹ் அதுக்கப்புறம் அவர் வேற படம், அந்த கூலி அப்படின்னு போயிட்டே இருப்பாருங்க. ஆனா அந்த பேசின பேச்சு இருக்குல்ல, இந்த பேச்சு வந்து எப்ப கேட்டாலும் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல யாருக்கோ சொல்ற மாதிரி ஒரு தகவலாக அது இருக்கும். அந்த அந்த பெரும்பாலும் பாத்தீங்கன்னா ரஜினிகாந்துடைய பெரும்பாலான பேச்சுக்கள்ல நீங்க எடுத்துக்கிட்டு போற மாதிரி ஏதோ ஒரு விஷயத்த சொல்லிட்டு போவார். உங்க நீங்க அதை வந்து டேக் அவே பண்ணி எடுத்துட்டு போகலாம். உங்களோட அது டிராவல் ஆயிட்டு இருக்கும். அது ஆமா இல்ல கரெக்ட் இல்ல, இது வந்து நம்ம வாழ்க்கையில இது கரெக்டா நம்ம வந்து இதை ஃபாலோ பண்ணணும், இதை எடுத்துக்கிட்டா கரெக்டா இருக்கும் அப்படின்னு. எனக்கு நிறைய விஷயங்கள்ல வந்து இதை ஏன் நான் அடிக்கடி சொல்றேன் அப்படின்னு சொன்னா, பெரும்பாலும் வந்து மனசுல பட்டதை சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அப்படி மனசுல பட்ட பேசக்கூடிய பலர் பல சிக்கல்ல மாட்டுவாங்க, பல சர்ச்சைகள்ல மாட்டுவாங்க. ரஜினிகாந்தும் விதிவிலக்கு இல்லை, பல நேரங்கள சர்ச்சைகளை மாட்டி பயங்கரமா சிக்கி சின்னாபனம் ஆயிருக்காரு. இப்ப தெளிவாயிருக்காரு. அந்த தெளிவின் அடிப்படையில தான் கடந்த முறை பேசின kakka kazhugu மாதிரிலாம் கதை சொல்லாம கழுத டோபி கதையை சொல்லி ரொம்ப கிளவரா கிளம்பியிருக்காரு. vettaiyan வேட்டையாடுவதற்கு தயாரா இருக்குது, பார்க்கலாம். குறி வச்சா எற விழணும்னார்ல, இப்ப குறியும் வச்சாச்சு, எறை எப்படி விழப்போகுது, எவ்வளவு விழப்போகுது அப்படின்றது தான் நம்ம காத்திருக்கிற விஷயம். மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.